வருகின்ற தேர்தலில் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு?
90-100% இருக்குது ஜி. ஆமாம், ஏன்னா முன்ன மாதிரிலாம் இல்லைல்ல. இப்போ எல்லா இளைஞருக்கும் பொறுப்பு கொடுத்துருக்காரு. முன்ன வந்து இளைஞர் வந்து மன்றமாக இருந்தது. இப்போ எல்லோரும் வந்து கட்சியில் இருக்காங்க, எல்லாம் பொது சேவை பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக 100% வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ரசிகர்களை தாண்டி மக்கள், பொதுமக்கள் வாக்களிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இளைஞர்கள் வாக்களிக்கிறாங்களோ, லேடிஸு வாக்களிப்பாங்க, எல்லா ஊர் மக்களும் வாக்களிக்க அதிகமாக இருக்குது வாய்ப்பு.
எதனால் விஜய்க்கு வாக்கு போடணும்? இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது எதனால் விஜய்க்கு வாக்கு போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்குன்னு தானே. 250-300 கோடி சம்பளம் வாங்குறாரு அவர். இப்போ வந்து இந்த கட்சிக்கு வராருன்னா அவருக்கு பணத்துக்காக வராருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எதுக்காக வராரு? நீங்கள் அவருடைய பிறந்த நாள் வந்து எல்லா நல்ல காரியத்தை அப்பவும் அவர் எல்லாருக்கும் இப்போ பொது சேவை வந்து மக்கள் மூலிமா பண்ணுறாரு, மன்றம் வச்ச மூலிமா பண்ணியிருந்தார். இப்போ வந்து எல்லாருக்கும் எப்படின்னா பொறுப்பு கொடுத்து அந்த மூலிமா பண்ணுறதுக்காக கட்சிக்கு வந்திருக்காரு. பொறுப்புகள் பண்ணோம், எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணுறதுக்காக பண்ணுறாரு, வேறு ஒன்றும் கிடையாது.
அக்கா, விஜய்க்கு வர தேர்தலில் எப்படிக்கா வெற்றி வாய்ப்பு இருக்கு?
எங்கள் வீட்டு அண்ணன் நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க எப்படி நின்னாங்கன்னா அப்படி எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணி 2026 அவர் தான் சிஎம்ன்றதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கண்ணா.
அக்கா, ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார், ஒரு ஒரு வீட்லேயும் எப்படி ஒரு ரசிகராச்சும் இருப்போம். நான் கூட சொல்கிறது கம்மியாக சொல்கிறேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இது வந்து இப்போ இருக்க ஆட்சியை பற்றி எங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ஓட்டு போடவும் வைப்போம், நாங்களும் போடுவோம்.
அக்கா, இத்தனை இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது விஜய்க்கு மட்டும் ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
இத்தனை தலைவர் வந்து எதுவுமே எங்களுக்கு செய்யலை. செஞ்சன் பேர் மட்டும்தான் இருக்கே தவிர எங்களுக்கு எதுவுமே வந்து எங்களை முழுசாக வந்து சேர்ந்துச்சா சேரலையான்னு பார்க்கல. ஆனால் vijay வந்து கண்டிப்பாக செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோட மாற்று கட்சி வரணுன்றது எங்களோட ஆசை.
ஆனால் எல்ஆர்சிண்ணா என்டர்டைன்மெண்ட். ஆனால் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு வர தேர்தல் எப்படின்னு இருக்கும்?
மிக பிரகாசமாக இருக்கும்.
எப்படிண்ணே சொல்கிறீங்க?
60 ஆண்டுகளுக்கு ஆட்சி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஒரு புது தலைமுறை, இப்போ தலைமுறையே புதுசாக, இப்போ டெக்னாலஜி எங்கேயோ முன்னேறிக்குதுல்ல, மீடியா எங்கேயோ வந்துருச்சு இல்லை, இப்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு முதல்வரும் வரணும் இல்லையா? இப்போ அதுக்கேற்ற முதல்வர் தான் எங்கள் தளபதி.
கண்டிப்பாக vijay வெற்றி பெறுவார் நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக
மக்கள் ரசிகர்களை தாண்டி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்க்குறதே மாற்றம் ஒன்று தான்.
விஜய்க்கு ஏன் ஓட்டு போட? இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், மாற்றம் ஒன்று வேணும் இல்லையா? விஜய்க்கு ஓட்டு போடணும்னு எதுக்குன்னா மாற்றம் ஒன்று வேணும். ரெண்டு பேருக்கு போட்டாச்சு. தமிழ்நாட்டில் ரெண்டு அரசாங்கம் பார்த்துட்டாங்க, அதிமுக திமுக ரெண்டுத்தையும் பார்த்துட்டாங்க. ஒரு புதுசாக வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு இளைஞருக்கு சமுதாயத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு தலைமுறைக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் அதே அமைச்சர், அதே மினிஸ்டர், அதே முதல்வர் பார்த்து பார்த்து போதும். இதுவுமே மாற்றம் ஒன்று வேணும். மாற்றத்தை எதிர்பார்த்தே நம்ம இருக்கிறோம்.
நன்றி ஐயா. அதிமுக திமுகவில் பெரும் வாக்கு வாங்கி நிரந்தரமாக வச்சுருக்காங்க. அந்த வாக்குகள்லாம் வந்து vijay பெறுவாரா?
தாராளமாக பெறுவார். அது நல்ல வெற்றியாக வரும்.
எல்லாம் 236 இடத்துலையும் ஜெயிப்பார். அந்த தொகுதிக்கு இது ஜென்ஸுவோட லேடிஸ் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. எந்த தைரியமாக நிற்கிறதுக்கு எல்லாம் இது பண்ணலாம். இங்கே வேறு என்ன இது கேட்டால் கேளு சொல்லுங்கள்.
அண்ணா, இப்போ நீங்கள் வயசானவராக இருக்கீங்க, உங்களுக்கு எப்படியோ ஒரு 45-50 வயசு இருக்கும். நீங்கள் எத்தனையோ அரசியலில் பார்த்துருப்பீங்க. இத்தனை அரசியல்வாதியை தாண்டி vijay கிட்ட என்ன ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ எங்கள் vijay தேடி vijay கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறீங்க.
அவர்கிட்ட பொறுமை, வெற்றி குணம் இருக்குது. அந்த வெற்றி பெறுவார் அவர்.
வெற்றி பெறுவார் நம்பிக்கை.
வெற்றி பெறுவார்.
மற்ற வெற்றி பெறுவார்.
எல்லாம் ஆமாம், எங்கள் வீட்டில் எல்லாமே நாங்களே இருக்கிறோம். ஒரு 20-25 ஓட்டு நாங்களே போடுவோம்.
ஆனால் மக்கள் வந்து ரசிகர்களை தாண்டி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக மாறிட்டாங்க. இப்போ எல்லா ஆளும் மாறிட்டாங்க. இப்போ இருக்கிற ஆளுங்கெல்லாம் அண்ணா திமுக திமுக இருக்கிற ஆளுங்கெல்லாம் மாறுறாங்க, புதுமையாக மாறுறாங்க. எல்லாமே அவங்களுக்கு வெற்றி சின்னம் தான் ஆகும், வேறு எதுவும் மாறாது.
அதிமுக திமுக வாக்கை உடைச்சி அந்த வாக்குகள் பெறுவாருன்னு நினைக்கிறீங்களா vijay?
கண்டிப்பாக பெறுவார். ஏன்னா இளைஞர்கள் ஓட்டு ஜாஸ்தியாக இருக்குது தளபதிக்கு. கண்டிப்பாக ஃபேன்ஸ் ஓட்டை விட மக்கள் ஓட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
விஜய்க்கு என்ன இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது விஜய்க்கு ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
இத்தனை தலைவர்கள் இருந்து ஏதாவது மாற்றம் வந்துச்சா? தளபதி வந்தால் ஏதாவது நல்லா செய்வார், அதனால நம்புகிறோம் நாங்கள்.
ரசிகர்களை தாண்டி ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாங்குவார். குடும்ப ஓட்டு என்ன, மக்கள் ஓட்டு, குடும்ப ஓட்டு எல்லாத்தையும் கண்டிப்பாக தளபதி வாங்குவார்.
வாங்குவாருன்னு நினைக்கிறீங்க?
வாங்குவார், கண்டிப்பாக வாங்குவார்.
நன்றி.
வர தேர்தல் வந்து அவருக்கு ஆதரவாக தான் இருக்குங்க ப்ரோ. ஆதரவானா இது வந்து ரசிகனாக மட்டும் இல்லாமல் அவன் வந்து அவர் வந்து ஒரு தலைவராக தான் எல்லாரும் பார்க்குறோம் நாங்கள். அவர் தலைவர் வந்து அது வந்து விஜயகாந்துக்கு அப்புறம்னு இல்லை, அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தா தமிழ்நாட்டை கண்டிப்பாக மாற்றிடுவாருன்னு இதுதான் உண்மை. எப்படி வந்து மக்களே மைனஸ் ஆகிடுவார்களோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஸோ அவர்கிட்ட நான் திருப்பி அவர் வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். எங்களுடைய மொத்த ஆதரவும் அவருக்கு தான் இருக்குங்க ப்ரோ.
இப்போ இத்தனை தலைவர் இருக்கும்போது விஜய்க்கு மட்டும் ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
நல்லது செய்யணும்னு அப்படி இல்லைங்க. அப்போ அந்த நோக்கத்தில் மட்டும் இல்லைங்க. அவர் வந்து ஒரு மனிதனாகவும் நாங்கள் வந்து மதிக்கிறோங்க. எல்லாருக்கும் ஒரு மனித இயல்புன்னு ஒன்று இருக்குங்க. அவர்கிட்ட அதை வந்து நாங்கள் பார்க்குறோம். அது வந்து சினிமா துறைன்னு நாங்கள் பார்க்கல, ஒரு நார்மலான பர்சனாக வந்து அவரை பார்க்குறோம். அவர் வந்து ஒரு பெரிய இடத்துல வச்சுன்னு பார்க்கல, எல்லாருக்கும் மரியாதை கொடுத்ததுனால எங்களில் உழைச்சி அவர் வந்து கண்டிப்பாக எங்களுக்காக வந்து அவர் நல்லது கண்டிப்பாங்க ப்ரோ.
மக்கள் வாக்களிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாறும்,
ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் வாக்களிப்பாங்களா?
பொதுமக்களுக்கும் மாறும். இப்போ இளைஞர்கள் மத்தியில் மாறுற மாதிரி நாளைக்கு பொதுமக்களுக்கும் அந்த மத்தியில் மாறும் ப்ரோ.
நன்றி.
இதான்.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
vijay மிக மிக வெற்றி அதிகமாகவே இருக்குது. vijay கூட கூட்டணி வச்சால் பிழைத்துக்கலாம். மீன் vijay கிட்ட வரலன்னா அவ்வளோதான், நீங்களாம் பகச்சிக்கலாம். பகச்சா ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. வெற்றி vijay 69 சொல்கிறாங்க, அது பொய்யான தகவல். தொடரும். 70 100க்குள்ளே படம் தொடரும். vijay அவர் என்ன சொல்றது, நாங்கள் விட மாட்டோம். அவர் படம் எடுக்கலாம், நாங்கள் விடவே மாட்டோம். ஆனால் முதலமைச்சராக ஆயிடுவார்.
ஆயிடுவார். ஓட்டு போடுவாங்க மக்கள்,
மக்களை ஓட்டு போடலண்ணா நான் போட வைக்கிறேன், போட வச்சிடறேன்.
போட வைப்பீங்க.
ஊட விட பொழுந்து எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன் மக்களை.
ஓட்டு போட வைப்பீங்களா?
ஓடு போடலண்ணா நீங்கள் சொன்னால் என் பொண்டாட்டி போட மாட்டேன்னு சொன்னா, போடலாம் உனக்கு சோறே கிடையாதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் சொல்லிட்டு தான் வந்துக்கிறாங்களே, போட முடியாதாம்மா, உனக்கு சோறே கிடையாது. vijay தான் இந்த அளவுக்கு நான் முன்னேறினா அதுக்கு காரணம் vijay தான். vijay தேவா ரசிகர் மன்றத்துலேருந்து நான் வந்துக்கிறேன். தேவா எப்போ படம் வந்து தெரியுமா? தேவா ரசிகர் மன்றம்.
விஜய்க்கு வர தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கும்?
கண்டிப்பாக 100% கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் ஓட்டு போடுவோம்.
ஆனால் ரசிகர் ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பாக 100ல் 80% போடுவாங்க மக்கள்.
மக்கள் ஓட்டு போடுவாங்களா நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறோம்.
இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன்னா விஜய்க்கு ஓட்டு போடணும்?
vijay வந்தால் ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
2026இல் தளபதி தான் CM. அது என்ன வெற்றி வாய்ப்பு, அதுக்கெல்லாம் வந்து கேள்வின்றதே கிடையாது. தளபதி தான் CM. 2026இல் தளபதி தான் CM. இன்னைக்கு அவருடைய இரண்டாவது ஆண்டு துவக்க விழா வெற்றி விழாவாக நல்லா மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து அவர் நல்லபடியாக உரையாற்றினார். எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா
ரசிகர்கள் வந்து இப்போ ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
ரசிகர்கள் தான் வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஓட்டாக மாறி இருக்கு. அப்போ ஒரு ஒரு ரசிகரும் ஒரு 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 குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்புறம் எல்லாரும் மக்களும் மாறி மக்களும் வந்து தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா மக்கள் மனசில் ஆல்ரெடி தளபதி இருக்காரு.
இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
இத்தனை தலைவர் இருந்தும் நம்ம தமிழ்நாடு இன்னும் முன்னேறாமல் இருக்குது, ஒரு மாற்றம் இல்லை. அதனால தளபதி வராரு. தளபதி நினச்சா அவர் ஃபேமிலி உண்டு அவர் உண்டுன்னு இருக்கலாம். ஆனால் அது மக்களுக்காக சேவை பண்ணணுன்னு அவர் இருக்கிற அவருடைய ஊதியத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம மக்களுக்காக சேவை பண்ண வராரு.
100% உறுதிங்க, வெற்றி வாய்ப்பு கன்ஃபார்ம்.
மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவரோட ரசிகர் போடுவாங்க, ஆனால் மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
மக்களும் ஓட்டு போடுவாங்க. நாங்கெல்லாம் மக்கள் தானுங்களே, போடுவோம் போடுவோம், போட வைப்போம்.
போடுவாங்களா? இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏங்க விஜய்க்கு ஓட்டு போடணும்? இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
இத்தனை தலைவர் இருக்கும்போது இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா.
தலைமுறையில் நாங்கள் எந்த பெனிஃபிட்டும் அனுபவிக்கல. அதனால இந்த தலைமுறைக்கு இவருக்கு ஓட்டு போட்டால் இதில் என்ன அவர் பண்ணுறாருன்னு நாங்கள் பார்க்கணும்ல. அதனால் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அவர் ஓட்டு போடணுன்றீங்க,
ஆமாம்.
கண்டிப்பாக வெற்றி பெறுவாருங்க, உறுதியாக சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருக்குது அவருக்கு, தளபதிக்கு. நாங்கள்லாம் வந்து வெறித்தனமான ஃபேனு. சின்ன வயசுலேருந்து அவர் எங்களுக்கு அவர் தான் ரோல் மாடலு. அப்படி இருக்க சொல்ல என்ன மாரி இருப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. vijay அண்ணன் உயிருக்காக உயிரே கொடுப்போம். தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக வெற்றி பெறும், அது வந்து சந்தேகமே இல்லைங்க.
ஆனால் இப்போ ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, ஆனால் மக்கள் பொதுமக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக போடுவாங்க. வயசானவங்க கூட செல்லப்பிள்ளை.
ரசிகர் வந்து பொதுமக்கள்னால் பொதுமக்கள் ஒரு ஆள் தான் ரசிகர்.
ஆமாம்,
இப்போ என் ஃபேமிலியில் நான் ஒரு ரசிகர். எங்கள் வீட்டில் மட்டும் 12 பேர். நான் சொன்னால் 12 பேர் ஓட்டு போடுவாங்க. அதனால் கண்டிப்பாக தளபதி வெற்றி பெறுவார்.
வயசானவங்களுக்கும் அவங்க வந்து தளபதி வந்து செல்லப்பிள்ளை, செல்லப்பிள்ளை மாரி தான் பார்க்குறாங்க தமிழ்நாடு முழுசும். வயசான பாட்டி கூட சின்ன பிள்ளை கூட அவர் தான் தளபதினா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இத்தனை தலைவர் இருக்கும்போது எதுக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம்?
உண்மையாக பேசுவாருங்க தளபதி வந்து உண்மையாக பேசுவார். அவருடைய ஆதங்கம் வெளியே படும். அவர் மாநாட்டில் பேச சொல்ல பார்த்துருப்பீங்க, அவருடைய ஆதங்கம் ஆத்திரம் எப்படி வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா? அவர் பேச்சில் சைலண்ட் இல்லாமல் ஒரு சைலண்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் வீரியமாக இருக்கும். அவருடைய ஆத்திரம் வெளியாச்சு, உண்மையாக பேசினார்.
அதனால்.
ஆனால் இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன் vijay ஓட்டு போடணும்?
ஏன்னா எல்லா தலைவரும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக ஒரு நம்பி நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி அவரும் எங்களை நம்புறாரு. கண்டிப்பாக நல்லது செய்வார். எங்களுக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா எல்லா தலைவரும் பார்த்துட்டோம், இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. ஸோ இனி வரும் காலங்கள் தமிழக வெற்றி கழகம் 100% ஜெயிக்கும். இனி தொடர்ச்சியாக தமிழக வெற்றி தான் ஆட்சி அமைக்கும், இது உறுதி.
ஓட்டு போடுவாங்க. நாங்கெல்லாம் மக்கள் தானுங்களே, போடுவோம் போடுவோம், போட வைப்போம்.
போடுவாங்களா? இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன்க்கா vijay ஓட்டு போடணும்? இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன் vijay ஓட்டு போடணும்?
இத்தனை தலைவர் இருக்கும்போது இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா.
தலைமுறையில நாங்கள் எந்த பெனிஃபிட்டும் அனுபவிக்கல. அதனால இந்த தலைமுறைக்கு இவருக்கு ஓட்டு போட்டால் இதில் என்ன அவர் பண்ணுறாருன்னு நாங்கள் பார்க்கணும்ல. அதனால நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அவர் ஓட்டு போடணுன்றீங்க.
ஆமாம்.